வணக்கம், இது உங்கள் தமிழ் சித்தர்கள் யூடியூப் சேனல். நான் சங்கர். வீடியோல நம்ம பார்க்க போற ஒரு ஜீவசமாதி ஸ்ரீமத் வெங்கட சுபானந்த சுவாமிகள் ஜீவசமாதி. இது எங்க இருக்குன்னா நம்ம வாஷர்மேன்பேட். அதோட அட்ரஸ், கூகுள் மேப் லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கேன். தாத்தா சித்தர் கோவில் இல்லை தாத்தா சுவாமிகள் கோவில் அப்படின்னா இந்த இடத்த ரொம்ப கரெக்டாக சொல்லிடுவாங்க எப்படி போகணும்னு. அந்த ஏரியா மக்களுக்கு அவர் அப்படி கூப்பிட்டு தான் பழக்கம். இதை தவிர அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது பேர் செங்கல் சித்தர் இல்லை செங்கல் சுவாமிகள்னு. எதனால இந்த பேர்ல வந்தது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம சோஷியல் மீடியா வந்ததுனால யூடியூப்ல வந்து நிறைய பேர் என்னையும் உட்பட சித்தர்களை தேடி அவங்களோட ஜீவ சமாதிகள் எல்லாம் வந்து வீடியோவை போடுறோம். இதை பார்த்து நிறைய மக்கள் அந்த இடத்துக்கு வராங்க. அது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அந்த சித்தர்கள் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். அதுதான் வந்து என்னோட சேனலோட ஆரம்பிச்சதுக்கான நோக்கமும் கூட. நன்றி. நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சுவாமிகளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம பார்க்கறது அந்த ஜீவசமாதி கோயில் உள்ள போன அப்புறம் சுத்தி இருக்கிற மதில் சுவர்ல நிறைய சித்தர்களோட படம் இருக்கும். இங்க ஒரு கோசாலை இருக்கு, அன்னதான கூட இருக்கு. தினமும் அன்னதானம் நடக்கிறது. இது ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அதை தவிர வாரக வாராகி அம்மனுக்கு வந்து தனியா ஒரு சின்ன கோயில் இருக்கு. நிறைய பேர் அங்க வழிபடுறதை நீங்க இப்ப கூட பார்க்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இங்க நீங்க கோவிலுக்குள்ள வரும்போதும் சரி, சுத்தி பிரகாரத்தை சுத்தும் போதும் சரி, இந்த மாதிரி சில லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண சமாதிகளை பார்க்கலாம். இது வந்து சித்தர்களுடைய ஜீவசமாதி கிடையாது. அது இங்கிருந்த சில பேரோட நினைவு மண்டபம் இல்லை நினைவுக்கல் மாதிரி அவங்க பரம்பரையில வந்தவங்க வச்சிருக்காங்க. அதனால வந்து யாரும் இதுதான் ஜீவசமாதி என்று அங்க போய் நம்ம கும்பிடுறதோ இல்லை அதுக்கான பூஜைகள் பண்றதோ வந்து ஒரு தேவையில்லை. எப்பவுமே வந்து சித்தர்களை நோக்கி போறோம் அப்படின்னா நம்ம முதல்ல நம்மள தெளிவுபடுத்திக்கணும். நம்ம எங்க போறோமோ அவரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். எது ஜீவசமாதின்றது அங்க இருக்கவங்ககிட்ட கேட்டு அதன் பிறகு அதுக்கு பூஜை செய்வதோ அது முன்னாடி உட்கார்ந்து தியானம் பண்ணுவதோ நல்லது. சாமிகளோட ஜீவசமாதியை பார்க்கறதுக்கு முன்னாடி சுவாமிகள் யாரு, அவர் குரு யாரு, அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க படத்துல பார்க்கறது கரபாத்திர சுவாமிகள். தனது கரத்தை வந்து பாத்திரம் மாதிரி உபயோகப்படுத்தி அவர் அப்படிதான் உணவும் சாப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி அதை எடு பிச்சையா எடுத்து தனது சீடர்களுக்கு கொடுத்ததாக இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. சுவாமிகளுக்கு நிறைய சீடர்கள் இருந்திருக்காங்க. ஏழு சீடர்கள். இவர் எங்க ஜீவசமாதி அடைஞ்சாங்களோ அதே இடத்துக்கு பக்கத்துல ஜீவசமாதி அடைஞ்சதாக கூறப்படுகிறது. இவரை பத்தி ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். அதன் பிறகு ஏச்சூர் சச்சிதானந்த சுவாமிகள்.
இவர் வந்து ஒரு எம்சிசி காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்த ஒரு மனிதர். அதை தவிர ஆன்மீகத்துல மிகப்பெரிய ஈடுபாடு, நிறைய புஸ்தகங்களுக்கு விரிவுரை எழுதியிருக்காரு. சொந்தமா சில கட்டுரைகள், புக்ஸ்லாம் எழுதியிருக்காரு ஆன்மீகத்தை பத்தி மட்டுமே. அதை தவிர இவர் வந்து ஞானத்துல வந்து ஒரு கரை கண்டவர். ஞா- நவகண்ட யோகின்னு இவரை சொல்றாங்க. இவருடைய சமாதி வந்து பரசவாக்கத்துல இருக்கு. இதை பத்தியே நம்ம ஒரு டீட்டெயில் வீடியோ பார்க்கலாம். இந்த வழியில வந்த சுவாமிகள் வந்து மிக தேர்ச்சி அடைந்தவர். பல குருக்கள் கிட்ட தீ- தீட்சை வாங்கியிருக்காரு. இவருக்கு வந்து வேதங்கள்ல அப்படி ஒரு பரிச்சயம், ஒரு நாலேஜ் இருக்கு வேதத்துல. அதை தவிர மற்ற சித்தர்களுடைய எல்லா அஹ், விஷயங்கள்லையும் வந்து கரை கண்டவர். அஹ், ஜோதிட சாஸ்திரமா இருக்கட்டும், வேதமா இருக்கட்டும், எல்லாம் சுவாமிக்கு வந்து அத்துப்படியா இருந்திருக்கு. அதை தவிர அந்த காலத்துல மக்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து இவர் சுவாமிகள் தீர்த்து வச்சிருக்காரு. இவருக்கு முதல்ல சொன்ன மாதிரி தாத்தா சித்தர்னு ஒரு பேரு, இன்னொன்னு செங்கல் சித்தர். ஏன் செங்கல் சித்தர்னு ஒரு பேர் வந்ததுன்னா, அது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். அந்த காலத்துல தங்கசாலை மின்ட்ல இருக்கு இல்லையா, அது ஒரு முக்கியமான ஒரு மார்க்கெட் ஏரியா. பக்கத்துல வந்து இந்த இவர் இருந்த இடத்த சுத்தி இருக்கிற செங்கல் சூளைகள்ல இருந்து செங்கலை மாட்டு வண்டியில வித்துட்டு அங்க கொண்டு வந்து விற்பாங்க. சுவாமிகள் ஏதாவது ஒரு மாட்டு வண்டியில இருந்து ஒரு செங்கல் எடுத்துப்பாரு. என்ன சொல்றாங்கன்னா, அப்படி எடுத்த செங்கல்ல தான் வந்து ஒரு சின்ன கிணறு மாதிரி கட்டி அதுக்குள்ள சுவாமிகள் வந்து ஜலசமாதி அடைஞ்சதாகவும் சொல்றாங்க. அப்படியே ஒரு செங்கலை எடுத்துட்டாருன்னா அந்த வண்டியோட செங்கல் அன்னைக்கே எல்லாமே வித்து தீர்த்துரும். ரொம்ப ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயம் அது. இதை கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, சேஷாதிரி மகரிஷிக்கும் இப்படிதான் சொல்லியிருக்காங்க. அது கோல்டன் சைல்டுன்னு அவருக்கு பேரு. அவர் ஏதாவது பாத்திர கடையிலயோ ஏதோ ஒரு கடையில போய் ஒரு பொம்மையை ஏதோ தொட்டா அந்த கடையில இருக்கிற எல்லாமே வந்து வித்து போயிடும் அன்னைக்கு. அப்படி ஒரு பவர் வந்து நம்ம சுவாமிகள் கிட்ட இருந்திருக்கு. அதாவது இந்த மாதிரி சித்திகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா அவர்களுடைய குரு பரம்பரை அந்த மாதிரி. இந்த நவகண்ட யோகியே வந்து தனக்கு ஒரு அஹ், நண்பராகவும் குருவாகவும் இருந்திருக்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை தவிர இன்னொரு சித்தி சொல்றாங்க. அந்த நேரத்துல ஒரு மழை இல்லாத காலம், ரொம்ப பஞ்சம். அப்ப சென்னையில பாதி இடம் விவசாய நிலமா தான் இருந்திருக்கு. இப்ப விவசாயம் பண்றதுக்கு கூட தண்ணி இல்லை. சுவாமிகள் கிட்ட முறையிட்ட உடனே சுவாமிகள் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அஞ்சு நாள் அஹ், தொடர்ந்து மழை பெஞ்சிருக்கு. அந்த மழையில வெள்ளம் வர அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. எல்லா ஏரி குளம் நிரம்பின உடனே மக்களே சொல்லியிருக்காங்க, சுவாமி எனக்கு போதும், இதுக்கு மேல மழை வேண்டான்னு சொன்ன உடனே மழை நின்று இருக்கு. இதுதான் சுவாமிஜி வந்து ஜலசமாதி அடைஞ்ச இடம். இங்க வந்து மூணு வேளையும் பூஜைகள், தினமும் அன்னதானம் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்க வர பக்தர்கள் வந்து எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வராங்க. நிறைய வாங்கிட்டு வந்து கொடுத்து அதுலேருந்து ஒரு சில பழங்களை வந்து இங்க பிரசாதமா கொடுக்குறாங்க. அதை வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அதை ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கிறாங்க, இல்ல சமையல்ல வந்து சேர்த்துக்கிறாங்க. அப்படி சேர்க்கறதுனால பல நோய்கள் தீர்ந்ததா இங்க வர மக்களோட நம்பிக்கை. நிறைய மக்கள் அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க நாங்க வந்து ஒரு இரவு தங்கிட்டு போவோம் ஒரு பௌர்ணமி அன்னைக்கு, அது வந்து எங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு ஜலஜீவ சமாதி தான் நம்ம தாத்தா சித்தரோட சமாதி.
ThathaSiddhar ஜலசமாதி அடைஞ்சது பதினெட்டு பத்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு, செவன்டீன் நைன்டி சிக்ஸ், ஒரு புதன்கிழமை பூரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாள்ல இங்க ஜலசமாதி அடைஞ்சிருக்காரு. பத்தின உங்க கமெண்ட்ஸை இங்க போடுங்க. உங்க ஏரியால இருக்கிற தெரியாத சில சித்தர்கள் ஜீவ சமாதியை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸையும் கமெண்ட்ல போடுங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் அதை நான் கவர் பண்றேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ் சித்தர்கள் யூடியூப் சேனல். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி. ஓம் நம சிவாய.